ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டீச்சர்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸோட வீடியோ தாங்க.
ஆமாங்க, எல்லாருமே
நம்ம லைவ்ல நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம். உங்களுக்கு இதே மாதிரி நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம லைவ் வந்துட்டு டெய்லியும் 8:20க்கு வந்துடும்.
நம்ம
லென்த் வீடியோ வந்துட்டு 2 நாளைக்கு ஒருக்கா வரும். ஷார்ட்ஸ் டெய்லி மத்தியானம் 1:20க்கு வந்துடும்.
வந்தாலும் வரும், நெத்திலேயே நம்ப முடியாது, வந்தாலும் வரும். லைவ் மட்டும் நைட்டு டெய்லியுமே 8:30க்கெலாம் வந்துடுவோம். நீங்கள் எல்லாருமே வந்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை. மேபி யாருக்கும் ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு நியூஸ் ஸ்கூலில் அப்படி என்னென்னா, நான் 8th standard படிச்சுட்டு இருக்கும்போது விஜய் 5-6 பிள்ளைங்க டீமு சரியா. ஒரு பிள்ளை கூட மட்டும் என் கூட ரொம்ப க்ளோஸ் அந்த பிள்ளை. அப்போ வந்து இந்த பிள்ளைங்க என்ன சொன்னாங்க, நீ வந்து அந்த பிள்ளைய கூட சேரக்கூடாது, அந்த பிள்ளை கூட சேர்ந்தேன்னா நான் உன் கூட சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாளுங்க. உடனே நான் இருந்துட்டு எனக்கு வந்து இவளோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா ஜாலியாக பேச வைக்க அது பிடிச்சிருந்துச்சு. அந்த வயசில் வந்து மைண்ட் அவ்வளோதானே.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன், சரி நான் பேச மாட்டேங்கவும், அப்போனா நீ ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து நீ அவ்வளோ ஸ்கேலை கொண்டு அடி, அப்போ தான் நாங்கள் நம்புவோம் அப்படின்னு சொன்னாளுங்க. எனக்கு அடிக்க சங்கட்டம், ஏன்னா அந்த பிள்ளை வந்து என் மேலே உயிரே வச்சிருந்துச்சு, நான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அவளுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவளுக்கு வேற பேச மாட்டேன்னு சொல்கிறாளேன்னு சொல்லி ஸ்கேலை கொண்டு மெதுவாக ஒரு அடி தான் அடித்தேன். அடிச்சு நீ என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லி இந்த 5 பிள்ளைகளும் அந்த பிள்ளைய அடிக்க ஆரம்பிச்சிட்டாளுங்க.
ஐயோ.
அடிக்க ஆரம்பிக்கவும் அந்த பிள்ளைக்கு வந்து கை இங்கனக்குள்ளே வீங்கிடுச்சு.
ம்.
வீங்க மரஸ்கேலு வீங்கவும் மத்தியான டயத்தில் லஞ்சு டயத்தில் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டா. அவங்க அம்மா கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா கடை கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கா, அதனால கடையில் அவங்க அம்மா ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தம் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க அம்மா கூப்பிட்டு தான் ஹெச்எம் மேம்கிட்ட போயிட்டாங்க.
ம்.
ஹெச்எம் மேம்கிட்ட போகவும் அப்புறம் அந்த பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு நானும் பின்னாடி போனேன். எல்லாருமே சொல்லி கொடுத்தா என்னைய மட்டும் காட்டி கொடுக்கலடா அவங்க ஹெச்எம்டி அவங்க அம்மாட்டி.
ம்.
அப்புறம் நான் கூப்பிட்டு, பட் நானும் தானே உன்னை அடித்தேன், நீ ஏற்கு என்னைய சொல்ல அப்படின்னா, நீ அந்த பிள்ளையோட சேர்ந்து தானே அடித்த, இருந்தாலும் உன்னை எனக்கு பிடிக்கும், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா. அப்போ அழுதுட்டு அவளை ஹக் பண்ணேன்.
ம்.
அது இன்னமும் நினச்சி நான் ஃபீல் பண்ணுறேன், எதுக்கு நம்ம வந்து அந்த பிள்ளைய இப்படி எதுக்கு அடித்தோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறேன். நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாதே, நம்ம ஏன் விட்டு கொடுத்தோம்.
ம்.
உனக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா ஸ்கூல் டைமில்?
எனக்கு இதெல்லாம் இல்லை. நான் 9th standard படிக்கும்போது எனக்கு பிடிச்ச சார் வந்து, அவர் பேர் சொல்ல முடியாது, அவர் நல்லா பிடிக்கும்.
ம்
எப்படின்னா, எங்களை 9th படிக்கும்போது நான் உன்னை பாஸ் பண்ணணும்னா நீ வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து தோட்டம் வச்சுருப்பேன்டா, அந்த தோட்டத்தில் வந்து தண்ணிலாம் போட்டு விடு, தண்ணி பாய்ச்சி விடு அப்படின்னு சொல்லி என்னையும் 2 பேரும் வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டாங்க.
ம்
அது எப்போனா ஸ்கூல் லீவ் விட்டாங்க, பரீட்சைலாம் முடிஞ்சு உன்னை பாஸ் பண்ணா இது பண்ணிக்கோ, இல்லைன்னா உன்னை ஃபெயில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சரி, அப்புறம் வந்து ஒரு மாதம் ஃபுல்லும் தண்ணியெல்லாம் ஊற்றி, அப்புறம் அந்த சின்னதாக இருந்துச்சு கண்டு பெருசாக வளர்த்தி விட்டோம். வேறு லெவல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் 10th போனேன். 10th வந்து வெளியவே போக முடியாதுங்க. 10த்துன்ற போது அடைஞ்சே இருக்கிற மாதிரி இருக்கும்.
காலைல 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறோமா, 5 மணிக்கு வரணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டியூஷன் போகணும். 10 மணிக்கு தான் வீட்டுக்கே போவேன். டெய்லியும் இப்படியே தான். காலையில் எங்கள் அம்மா வந்து 10:30க்கெலாம் காலையில் வந்து 4:30க்கெலாம் உசுப்பி விட்ருவாங்க, படி படி படின்னு. எந்திரிச்சுலாம் படித்து தான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன். அப்புறம் வந்து
எனக்கு வந்து 9th ஒரு சம்பவம் ஆச்சு விஜய். அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க எல்லாருமே சிரிப்பாங்க. 9th வந்துட்டு எனக்கு என் ஃப்ரெண்டு ஒரு பிள்ளை இருக்கா, பகவதி அந்த பிள்ளை பேரு, பகவதி தேவி. அந்த பிள்ளை வந்து 12th ஒரு அண்ணனை லவ் பண்ணிச்சு, சரியா? நான் ஜன்னல்ல தான் நாங்கள் உட்காந்துருப்போம். ஜன்னல்லேருந்து பார்த்தா 12th class வந்து நல்லாவே தெரியும். என்ன அவர் வந்துட்டு இவன் இங்கேருந்து பார்த்து செம்மையாக சைட் அடிப்பான் அந்த அண்ணனை. அந்த அண்ணன் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும், அங்கே தான் பசங்களாம் 12th அண்ணங்க 11th அண்ணங்களாம் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. எங்களுக்கு வந்து நல்லா கிளியராக தெரியும். அப்போ வந்து நீ அந்த பையன் தான் அப்படின்னு காட்டுவாளா, அப்படியாவே அப்படின்னா. அந்த அண்ணன் பேர் வந்து சொல்ல முடியாதுங்க அண்ணன் பேர், ஆனால் பேர்லாம் தெரியும். அப்புறம் வந்துட்டு என்னைய வந்து தூதுக்கு அனுப்புவான், டிடி போய் பேசிட்டு வாடி.
ம்
நான் தான் யார்கிட்டனாலும் படக்கு படக்குன்னு பேசிடுவேன்ல, அதனால போய் பேசிட்டு வாடி அப்படின்னு. நான் போய் அந்த அண்ணன்ட்ட பேசினேன், இந்த பிள்ளை உங்கள்ட்ட பிடிச்சிருக்குன்னு சொல்லுது, உங்க கூட பேசணும்னு சொல்லுது அப்படின்னா, அடி வாங்க போற பாரு நீ போ அப்படின்னு அனுப்பி விடுவாரு. மறுநாள் வந்து இவ லெட்டர் கொடுக்கறது. அப்போ வந்து லெட்டர் தான், லெட்டர் கொஞ்சம் ஃபேமஸா போயிட்டு இருந்தது. நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன். 10 ரூபா தருவான், கொடுத்துருவான்.
ம்
10 ரூபா தரேன்னு 10 ரூபா தருவான். எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு 10 ரூபா கிடைக்குது. அப்போ 10 ரூபான்னா நமக்கு பெருசு இல்லை.
பெருசு தான்.
சரி ஓகே லவ்வுக்கு தானே.
நான் ஸ்கூல் டயத்தில் வந்து எங்கள் அம்மா வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 2 ரூபா கொடுப்பாங்க. 2 ரூபா கொடுப்பாங்க. 10th வந்த அப்புறம் 5 ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் போக போக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. வேறு என்ன எனக்கு பிடிச்சதுன்னா
ஸ்கூலு பின்னாடி ஒரு கிணறு இருந்தது. அப்போ வந்து 2 பேரையும் போய் பேச வைக்கலாம்னு சொல்லிட்டு பேச வைக்க கூட்டிட்டு போனேன். அப்போ அந்த அண்ணா வந்துட்டு எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல, ஒன்னதான் பிடிச்சிருக்கு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க தெரியுமா?
தெரியுமா உங்களுக்குலாம்? இப்படி காலர் இப்படி ஏற்றி விட்டுதான் இப்போ இப்படி வைக்க. அப்புறம் வந்து அந்த பிள்ளைங்க எத்தனை பிள்ளை அது பிடிச்சிருந்தது? ஏய் தெரியாதா?
இந்த பிள்ளைங்க எந்த பிள்ளைங்க? ஓ அங்கடா.